அனைவருக்கும் வணக்கம். உங்கள் குழந்தைகள் படிப்பில் ஆர்வமின்றி அக்கறையின்றி இருக்கின்றார்களா? இந்த எளிய பரிகாரத்தினை மேற்கொண்டு பாருங்கள். மிகவும் சிறந்த முறையிலே மிக அதிக மதிப்பெண்கள் பெற்று கல்வியில் ஒரு உயர்ந்த நிலையை அவர்கள் அடைவார்கள். ஜோதிடத்திலே கல்விக்கு மிக முக்கியமான காரகம் வகிக்கக்கூடிய கிரகங்கள் புதனும் குருவும் ஆவார்கள். அருள் அணியைச் சேர்ந்த லக்னங்களுக்கு குரு பகவானும், பொருள் அணியைச் சேர்ந்த லக்னங்களுக்கு புதன் பகவானும் கல்வியை வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பினை வகிக்கின்றார்கள். அந்த வகையிலே குழந்தைகள் எந்த லக்னத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் லக்ஷ்மி அயக்கிரீவர் வழிபாடு அவர்களுக்காக பெற்றோர்களாகிய நாம் மேற்கொண்டோமானால் அந்த குழந்தைகள் படிப்பில் மிகுந்த அக்கறையும் ஆர்வமும் ஏற்பட்டு மிகச்சிறந்த மதிப்பெண் பெற்று ஒரு கல்வியிலே ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஆலயத்திற்கு சென்று அந்த ஹயக்ரீவர் பகவானுக்கு ஒரு ஏலக்காய் மாலை வாங்கி அளித்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி நம் குழந்தைகளுக்காக நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரசோதயாத். இந்த ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரத்தை பதினெட்டு முறை அன்றைய தினம் நாம் நம் குழந்தைகளுக்காக ஜெபித்து வர வேண்டும். இந்த எளிய பரிகாரத்தினை மேற்கொள்ளும் பொழுது குழந்தைகள் எந்த அளவிற்கு கல்வியிலே ஆர்வமின்றி அக்கறையின்றி இருக்கின்றார்களோ அதற்கு நேர் எதிராக நூறு மடங்கு கல்வியிலே ஆர்வமும் அக்கறையும் ஏற்பட்டு மிகச்சிறந்த மதிப்பெண்களையும் கல்வியிலே ஒரு உயர்ந்த நிலையும் அடைவார்கள் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. நன்றி.